மேச ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி மிகச்சரியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்கிற போது, இந்த ராகு கேது பெயர்ச்சி மேசராசிக்கு பனிரெண்டுலேருந்து பதினொன்றுக்கு பெயர்ச்சி. அதே போல் கேது ஆறுலேருந்து ஐந்துக்கு பெயர்ச்சி. ஆக பதினொன்னுலேயும் அஞ்சுலேயும் தான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மேசராசிக்கு இருக்க போகுது. இது சுமார் வந்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள், பதினெட்டு மாதம் மிகச்சரியாக இந்த இடத்துல இருக்கும். இப்போ இந்த ராகுகேது பெயர்ச்சினால மேசராசிக்கு என்ன விஷயங்கள் இது வரைக்கும் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தது ஃப்ரீயாக மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புரியுதுங்களா? ஒரு என்னன்னே தெரியல. பொதுவாக ராகுகேதுக்கள் நிழல் கிரகங்கள். அதாவது நமக்கு கண்ணுக்கு நேராக ஒரு நபர் கொடுத்தாலும் சரிதான், இல்லை நம்மகிட்ட வந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு போனாலும் சரிதான் தெரியும். அதான் கண்ணுக்கே தெரியாமல் காற்றுலேயே ஒரு ஆள் நம்மளை வந்து அடிக்கிறாங்க, நமக்கு வந்து ஏதாவது டார்ச்சர் பண்ணுறாங்க, கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஆள் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான சூழ்நிலையை தான் ராகுகேதுகள் எப்போதுமே கொடுக்கும். அப்போது கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை மேசராசி நபர்கள் இதற்கு மேற்பட்டு முழுமையாக சமாளிக்க முடியும். என்னன்னே தெரில, ஏதுன்னே தெரில அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மேசராசி நபர்கள் சமாளிக்க முடியும். இந்த ராகு பதினொன்றில் வருது. இந்த இடத்துல பதினொன்றில் வருது, லாப வீடு, லாபத்தை ராகு அதிகப்படுத்தும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் எடுபடாது. ஏன்னா மேசராசிக்கு எகெயின்ஸான கிரகம் ராகு. இது எந்த இடத்துல உங்களுக்கு தெரியுமா அந்த ராகு கை கொடுக்கும்? குரு பார்வை ராகுக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்தில் கண்டிப்பாக விழும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ராகு வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆக ராகு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வுகளை தர கடமைப்பட்டிருக்கு இந்த திருப்பம். குரு பார்வை ராகுக்கு கிடைக்க போகுது இந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள். இது எடுத்தோடனே நடக்குமா? இப்போ மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு போயிடுச்சு, அன்னைக்கே குரு பார்வை கிடைச்சிருமானா கிடைக்காது. மே போகணும், அடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படியே இன்ச்சு போய் இன்ச்சா நகர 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 அந்த பார்வை கிடைக்க கிடைக்க மேசராசி நபர்களுக்கு ராகு புதுவிதமான ட்ரெண்டு இன்றைய காலகட்டத்தில் நவீன உலகத்தில் புது புதுமையான ஒரு விஷயத்தின் மூலியமாக மேசராசிக்கு ராகு நன்மையை கொடுக்கும்.
அதர்வைஸ் பதினொன்றில் வந்ததுக்காகவே ராகு நன்மையை கொடுத்துறாது. அப்போ அந்த ராகு குரு பார்வை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதனால் நன்மையை கொடுக்கும். அப்போ அடுத்ததாக வேற என்ன ராகு நன்மையை கொடுக்க போகுது மேசராசிக்கு? ரொம்பவும் எதிர்பார்த்து கடினமாக உழைத்து ரொம்ப ஓடா தேஞ்சு போன ஒரு விஷயத்தில் ரொம்ப கடுமையாக உழைச்சி, புரியுதுங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு பொறுமையாக இருந்து சகிப்புத்தன்மையாக இருந்து ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சம் அற்ப ஒரு ஆதாயத்துக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை மேசராசி நபர்களுக்கும் இந்த ராகு ஒரு உயர்வு நிலையை இந்த காலகட்டத்தில் கொடுத்து விட்டு கண்டிப்பாக செல்லும். இதற்கு இந்த நேரம் பார்த்து ஏழரை சனிலாம் ஆரம்பிச்சிருக்கு மேசராசிக்கு. மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும்னா, நீங்கள் பொருளாதார ரீதியாக தெரியாத விஷயத்துல, தெரியாத விஷயங்கிறத கூட நீங்கள் எதுவுமே தெரிஞ்சிக்காம பொருளாதார விஷயத்துல போய் அதிகமாக அகலக்கால் வச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ராகு கொடுக்குதுன்னா எந்த ஒரு உழைப்புமே இல்லாமல் டக்குன்னு கொடுக்கும் பெருசாகவே. ஆனால் நீங்களே வாலண்டியராக போய் ஒரு அகலக்கால் வச்சு அதில் மாட்டிக்க கூடாது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, இந்த பதினொன்றுல ராகு வந்திருக்கு, குரு பார்வை ராகும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து ஒரு ஒட்டு மொத்த ஒரு ஃபில்ட்ரு பண்ணலாம்னா மேசராசிக்கு எதுலேயுமே பொருளாதார ரீதியாக நீங்கள் சின்னதாக கூட ஆரம்பிக்கலாம், அது அப்படியே பெருசாகவே போய் நிற்கும், வேறு வழி இருக்காது, இன்கமே இருக்காது. ஆனால் அதிலேயே பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அகலக்கால் பெரிய அளவில் வைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த ராகுகேது பேஜெலாம் ஒரு நான் நடந்து ஒரு நான்கு மாதம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காசு பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவுமே எப்படின்னா பழைய பஞ்சாங்கம்லாம் எடுபடாது. இந்த காலகட்டத்தில் நியூ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களில் இந்த விஷயம் எனக்கு புதுசாக அறிமுகமாகுது, இது புது படிப்பு, புதுசாக ஒரு வேலை, இந்த மாதிரி நியூ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உயர்வு கொடுக்கும். இப்போ அடுத்து கேதுவுக்கு வரலாம். கேது ஆறுலேருந்து அஞ்சுக்கு வருது. அஞ்சுங்கிறது பூர்வீகம், அஞ்சுங்கிறது பூர்வீக அமைப்புகள் வருது. பூர்வீக விஷயங்கள் இதற்கு மேற்பட்டு அந்த அளவுக்கு கை கொடுக்காது. பூர்வீகத்தை நீங்கள் பெரிய அளவுக்கு நம்பிக்கிட்டு பூர்வீக ஃபஸ்ட்டு விஷயம் அசையா சொத்து. பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் மேசராசி நபர்கள் நம்பிக்கையை வைக்க தேவையில்லை, சிரமத்தை கொடுக்கும், கை கொடுக்காது. அதனை மையப்படுத்தி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் டெவலப் பண்ண முடியாது. பூர்வீக சொத்து பிரித்தாலுமே உங்கள் பக்கம் ஒன்றும் பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி வராது.
அடுத்ததாக தான் பூர்வீகத்தில் வாழக்கூடிய பீப்புள், பூர்வீகத்தில் வாழக்கூடிய உறவுகள், பூர்வீக மக்கள் அடுத்தது தான் கை கொடுக்காம போவாங்க. ஃபஸ்ட்டு அசையா சொத்து, அடுத்தது பூர்வீக அமைப்பில் வாழக்கூடியவர்களுடைய தொடர்பு பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்துக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகும். நீங்கள் பூர்வீகத்தை விட்டு தள்ளி போகலாம், புரியுதுங்களா? தூர இடத்துக்கு போகலாம், வேறு இடத்துல போய் பொழைக்கலாம், வேறு இடத்துல போய் இதுக்கு மேற்பட்டு உங்களோட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சிக்கலாம், வாழ்வாதாரத்தை நிலை நிறுத்திக்கலாம். ஸோ பூர்வீகத்தை நீங்கள் மறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதில் நிறைய ஆசை வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்லாம் இருக்குது. பூர்வீக விஷயங்களில் கொஞ்சம் சுணக்கத்தை தரும். இதில் வந்து உங்கள் பிள்ளைங்கள்லாம் மையப்படுத்தி நம்ம பூர்வீகத்தில் நம்ம பிள்ளைங்கள்லாம் டெவலப் ஆகிடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்காம போகலாம். அந்த ஆசைகள்லாம் வேலைக்கு ஆகாது. அடுத்ததாக இந்த ஜாப் விஷயத்தில் மேசராசி நபர்கள் ஒரு வேலை வாய்ப்பு ஜாப் விஷயத்தில் நிறைய பஞ்சாயத்து இருக்குது, ஒன்றும் கை கொடுக்கல. ஏதோ உப்பு இல்லாத ஒரு சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வேலை பார்க்குறதும் அப்படி தான், நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. ஏதோ காட்டில் போய் நான் தனியாக உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாருமே கூடி ஒரே இடத்துல வேலை பார்த்தாலுமே நான் மட்டும் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு அனாதையாக இருக்கிறேன். இப்படிலாம் நிறைய புலம்பல்கள் இருக்கும். சம்பள வேலையில் வேலை சரியாக கிடைக்கல, வேலை பிட்டு பிட்டாக பார்க்குறேன், மூணு மாதம் நாலு மாதம் தான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் லீவு, அதுக்கப்புறம் வேறு வேலை. இன்னும் வேலையில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலை பிரச்சனை இந்த காலகட்டத்துக்கு பிறகு, அது ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அந்த வேலை தொந்தரவுகள் இருக்காது. இதுக்கு மேற்பட்டு ஜாப்பு கரெக்டான ஜாபாக மேசராசி நபர்களுக்கு செட் ஆகும். வருமானம் கூடுதலோ குறையலோ அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை வாய்ப்பு விஷயத்தில் செட் ஆகும். இது ஒரு நல்ல பலன். அடுத்ததாக அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது லாட்ரி பணமோ ரோட்லேருந்து பணம் கிடைக்கிறதா கிடையாது. ஒரு காரியங்கள் எளிமையாக நடக்கிறது. ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கலாம் நீங்கள், நல்ல வேலையில், அதாவது பெரிய ஹை பொறுப்பில் இருக்கலாம், அந்த வேலையிலே நீங்கள் தான் டாப்பில் இருக்கலாம், சொந்த தொழில் பண்ணலாம், ஒரு நிர்வாக திறமை உள்ள இடத்துல இருக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்கனாக்கா, இல்லை அந்த பொறுப்புக்கு நீங்கள் தான் சொந்தக்காரர், உங்களை உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க, இந்த மாதிரியான பொறுப்புகள் இதெல்லாம் சொல்லலாம். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் ஒரு காரியம் மேசராசி நபர்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னாக்கா இதுக்கு மேற்பட்டு அந்த காரியத்தில் நீங்கள் தான் நேரடியாக நூறு நூறு சதவீதம் வரணும்.
இன்னொரு ஆள் நம்பி இறங்குறது அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நூறு சதவீதம் மேசராசி நபர்கள் அந்த காரியத்தில் இறங்கினா மட்டும்தான் அந்த காரியமே மூவ் ஆகும். அடுத்தவங்களை த பார்க்க அனுப்பி விட்றேன், அடுத்தவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அவன் பார்த்து செஞ்சு தரான்ட்டான், இவனை ஒப்படைச்சிருக்கேன், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அது வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் அந்த விஷயத்துக்கு உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு தேவையான காரியமோ இல்லை ஊர் காரியமோ எதுவாக இருந்தாலும் அது நடக்க ஆரம்பிக்கும். இல்லை அந்த விஷயங்கள் மூவே ஆகும். இல்லை அதில் வந்து தப்பு நடக்காத வகையில் பார்த்துக்கலாம். நீங்கள் அடுத்தவங்க மேலே உள்ளே இழுத்து விடுறது வேலைக்கு ஆகாது. மூன்றாம் நபரை இந்த ராகுகேது பேச்சுக்கு பிற்பாடு மேசராசி நபர்கள் நம்பக்கூடாது. தெளிவாக நோட் பண்ணிங்க.